நச்சுங்க பாரு, ரெண்டு கண்ணுக்குட்டி அழகா இருக்குல்ல? ஆமா, சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உனக்கும் பிடிச்சிருக்குதா?
ம்.
ஏ இங்க பாத்தியா, இது நம்ம ஆயா வீட்டுல தானே பிறந்துச்சு. ரொம்ப கியூட்டா இருக்குல்ல? ஏ, நான் சின்ன வயசுல போது இது பிறந்தது தானே. ரொம்ப சூப்பரா இருக்குது. ஏ, இங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்குதுப்பா.
நாய் பாட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆயா வீட்டில் போட்டு கண்ணுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ரொம்ப கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அங்கே பாரு, அங்கேயும் இங்கேயும் ஓடுது தானே.
ம்.
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
பா, கண்ணுக்குட்டிலாம் சூப்பராக இருக்குது. அது பிடிச்சிருக்குது தானே?
ம்.
ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல?
ம்.
ஏன் அங்கே பாரு எப்படி ஓடுதுன்னு, குடு குடு குடுன்னு ஓடுதுல, அழகா இருக்குதுல்ல?
ம்.
அங்கே பாரு ரெண்டுங்களும் எப்படி விளையாடுதுன்னு ஜாலியாக.
ம்.
ஏய் நச்சு, இது நம்ம ஆயா வீட்டில் தானே ரெண்டு கண்ணுக்குட்டி பிறந்துச்சு.
ம்.
ரொம்ப அழகா இருக்குல்ல? சின்ன வயசுல இதுக்கிட்ட போய் விளையாண்டுருக்க தெரியுமா உனக்கு?
நானும் விளையாட்டு தெரியுமா?
சரி, எங்க பாரு, ஆடுக்குள்ளே ரெண்டு மூணு ஆடு இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல?
ம்.
ஆமா, இது செத்து போச்சு பாவம்.
ஓடுறது பட. ஓடுறது பட.
ஆமா, குடுகுடுன்னு ஓடுது தானே. ரொம்ப அழகா இருக்கு தானே இருக்குது.
ம்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது.
மாடு இங்கே நின்றுட்டு.
பாரு, ரெண்டுங்களும் சண்டை போடுதுங்க.
ஓடுது. இங்க பாரு, சுத்தி போடுறாங்க.
விளையாடுதுங்க, சண்டை போடல, விளையாடுதுங்க.
சுத்தி போய் விடுறாங்க உள்ளதால.
அதான் ரொம்ப கியூட்டா இருக்கு. ரெண்டும் அண்ணன் தம்பி தானே?
ம்.
பெட்ட பேரு.
ரெண்டு தம்பி.
ஆமா.
ம்.
ஏ இங்க பாரு, இது போய் சொரியுது போல. ஏ இங்க பாரு, நான் நாய்.
எங்க நாயே?
நீ போயிடுச்சு, நீ பார்க்கவே இல்லை. சூப்பரா இருந்துச்சு.
ஏய், எங்க ஊர்ல இருக்குதானே?
நான் பாயா வீட்டுல இருந்துச்சு. அப்புறம் இந்த ஏன் இங்க பாரு எப்படி செம்மையா ஓடுது. ஏன் இங்க பார்த்தியா, நான் இங்க நிக்கணும் தெரியுமா?
நானு.
நீலாம் அப்ப பறக்கலன்னு நினைக்கிறேன். அப்ப சின்ன வயசுல நான் இங்க இருந்தேன் தெரியுமா?
நான் இல்லை, எப்படி குடுக்குடுக்கும்.
எங்க பாரு கண்ணுக்குட்டிலாம் எப்படி அழகா ஓடுது தானே?
இங்க பாரு எப்படி ஓடுது, ஜிங்கு ஜிங்குன்னு ஓடுது.
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
சரி சரி, அது ஏன் அங்க பாரு, ரெண்டுங்களும் அண்ணன் தம்பி எப்படி விளையாடுதுங்கன்னு. இது அண்ணன், இது தம்பி.
ம்.
கியூட்டா இருக்குல்ல?
ம்.
பாரு, சண்டை போட்டுக்குதுங்களா.
யார் அது?
அதான் அது பாரு, மூக்கு மூக்கு முட்டிக்குது. பா, கியூட்டா இருக்குது. Beautiful.
Beautiful.
Super.
Super.
ஏன்?
போடணும்ல.
ஆமா.